நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் தொடர்பாக amit shah விளக்கம் அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சி எம்பிக்களின் கோஷத்தால் முடங்கிய நாடாளுமன்றம்.
मुझे सभा को सूचित करना है कि निम्नलिखित निर्वाचित सदस्यों ने
மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதினைந்து எம்பிக்கள்
सदन में अराजकता नहीं फैलाए। सदन की कार्रवाई दो बजे तक के लिए स्थगित की जाती है।
சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை எதிர்த்து நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
நாடாளுமன்ற மக்களவையில் நேற்று நிகழ்ந்த பாதுகாப்பு அத்துமீறல் தொடர்பாக உள்துறை அமைச்சர் amit shah மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் விளக்கமளிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இன்று காலை அவை கூடியதும் இதை வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிகள் கோஷங்களை எழுப்பினர். இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. உறுப்பினர்களை சமாதானப்படுத்த சபாநாயகர் மேற்கொண்ட முயற்சி தோல்வி அடைந்ததை அடுத்து அவை பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அதற்கு பிறகு மீண்டும் அவை கூடியதும் நேற்று நடந்த பாதுகாப்பு அத்துமீறல் குறித்து நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிக்கை வாசித்தார். அப்போது நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது, உறுப்பினர்களின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. எனவே இது குறித்து அரசு கவலை கொள்கிறது. சம்பவம் நடந்தவுடன் அவை தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்தை சபாநாயகர் நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு பரிந்துரைகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் சில பரிந்துரைகள் ஏற்கனவே அமலில் இருக்கின்றன. நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த விவகாரம் குறித்து உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே குரலில் பேச வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. இதை யாரும் அரசியலாக்க கூடாது. கடந்த காலங்களிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நாடாளுமன்றத்தில் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்தில் இருந்து ரத்தன் சந்திரகுப்தா என்பவர் உரக்க குரல் எழுப்பினார். அவரிடம் இரண்டு துப்பாக்கிகள், ஒரு வெடிகுண்டு, துண்டு அறிக்கைகள் ஆகியவை இருந்தன. இதேபோல் அதே ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பிப்லப் பாசு என்பவர் பார்வையாளர் மாடத்துக்கு வெடிப்பொருட்களை கொண்டு வந்தார். அதே ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சத்யதீப் சிங் என்பவர் பார்வையாளர் மாடத்துக்கு வெடிப்பொருட்களை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு தேதிகளில் இருவர் மக்களவையின் பார்வையாளர் மாடத்தில் இருந்து கீழே குதித்துள்ளனர். நேற்றைய சம்பவங்களை கடந்த கால சம்பவங்களோடு நாங்கள் ஒப்பிடவில்லை, ஆனால் நடந்துள்ளன என்பதை தெரிவிக்கிறேன். பார்வையாளர் மாடத்தில் இருந்து இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. மக்களவையின் பாதுகாப்பு சபாநாயகரின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. சம்பவம் நடந்ததும் உள்துறை செயலாளர் தலைமையில் உயர்மட்ட விசாரணை நடத்த சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். விசாரணை தொடங்கிவிட்டது. எனவே இந்த விவகாரத்தில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என பிரகலாத் ஜோஷி விளக்கமளித்தார். அப்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உள்துறை அமைச்சர் விளக்கமளிக்க கோரி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். சிலர் பதாகைகளை காட்டி வலியுறுத்தினர். இதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் எம்பிக்கள் T N Prathapan, Hibi Eden, S Jothimani, Ramya Haridas, Dean Kuriakose ஆகிய ஐந்து எம்பிக்கள் அவை நடவடிக்கைக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டதால் அவர்கள் ஐந்து பேரையும் எஞ்சிய தொடர் வரை இடைநீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை கொண்டு வருகிறேன் என பிரகலாத் ஜோஷி குறிப்பிட்டார். இந்த தீர்மானங்களை சபாநாயகர் இருக்கையில் இருந்த பர்த்ரு ஹரிமாதா குரல் வாக்கெடுப்புக்கு விட்டார். பின்னர் குரல் வாக்கெடுப்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக பர்த்ரு ஹரிமாதாப் அறிவித்தார். காங்கிரஸ் எம்பிக்கள் ஐந்து பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவையில் கோஷங்களை எழுப்பினர். அப்படி தொடர்ந்து எதிர்க்கட்சி எம்பிக்களின் கோஷம் அதிகமானதால் மீண்டும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்பது பேரை சஸ்பெண்ட் செய்வதாக மக்களவை சபாநாயகர் அறிவித்தார். அதன்படி தமிழகத்தைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிகளான Kanimozhi, Su Venkatesan, S R Parthiban, P R Natarajan உட்பட ஒன்பது எம்பிக்கள் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கட்டுப்பாடற்ற நடத்தையின் காரணமாக அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக நாடாளுமன்றம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை தொடர்ந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக எம்பி கனிமொழி எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்ற சபாநாயகர் அத்துமீறி ஊடுருவியவர்களுக்கு பாஸ் வாங்கி கொடுத்த பாஜக எம்பியை சஸ்பெண்ட் செய்யவில்லை. மேலும் இன்று நாடாளுமன்றத்திற்கு வராத எதிர்க்கட்சி எம்பி கூட சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். எனவே எம்பிகளின் பாதுகாப்பு தொடர்பாக உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தனது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.